ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் இருபத்தி ஏழு. அம்மாவும் தங்கைகளும் இந்த அறையின் முன் நின்றபடி ஏதோ பரபரப்பாக பேசவும் என்னாச்சு என்று வந்தான் பரதா. தம்பி, உன் பொண்டாட்டி நல்லா தூங்குது, அரை மணி நேரமாக கதவை தட்டியும் திறக்கலை, அதுதான் ஃபோன் ஃபோன் அடிக்கலாம் என்று கேட்டால் நம்பர் தெரியலை, நீ ஃபோன் போடு என்றாள் உமையாள். என்கிட்ட அவன் நம்பர் இல்லைம்மா, மாமா நம்பர் தான் இருக்கு, அவருக்கு கூப்பிடுவோம் என்றபோது அறையின் உள்ளே ஃபோன் அடிக்கும் சத்தம் கேட்டது. முதல் முறை எடுக்கலை, இரண்டாவது முறை அடிக்க அப்பவும் எடுக்கலை, மூன்றாவது முறை ஃபோன் வர அப்போதுதான் கண் விழித்த சில்விகா ஃபோனை எடுத்து காதில் வைக்க, ஏய் சில்வி, இன்னுமா தூங்குற? எழுந்து போய் குளிச்சுட்டு வா, நான் வர்றேன் என்றாள் தூவிகா. நீ ஏன் வர்ற, எங்கே போன என்று உளறலாக கேட்க, இன்னும் தூக்கம் போகலையா, எழுந்துருடி, அது நம்ம வீடு இல்லை, உன் மாமியார் வீடு என்றதும் தான் சில்விகாவுக்கு சுய உணர்வே வந்தது. அட ஆமால்ல என்றபடி ஃபோனை எடுத்துக்கொண்டு வந்து அவள் கதவை திறக்க வெளியே நின்ற அனைவரின் முகமும் கோபத்தில் இருந்தது. அச்சோ, என்ன நடந்திருக்கும் என்று அவளுக்கு புரிந்து போனது. சாரி, நல்லா தூங்கிட்டேன் என்றாள் பொதுவாக அசடு வழிந்தபடி. பரதநிதி அவளை முறைத்து கொண்டு நிற்க உமையாள்தான் போய் குளிச்சுட்டு வாமா என்றார். பிறகு செல்வி அவளுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு குளிக்க போனாள். அவளுக்கு அந்த பாத்ரூம் பிடிக்கலை. போகா பேசாமல் என் வீட்டிற்கே போய் குளித்துவிட்டு வரலாம் என்று நினைத்தாலும் அறிவோ அடங்கு செல்வி, இப்போ போய் அப்படி சொன்னால் இவங்க வீட்டை குறை சொல்கிற மாதிரி இவங்க நினச்சிக்குவாங்க என்று அவளுக்கு எண்ணம் வர வேண்டாம் என்று நினைத்தபடி குளித்துவிட்டு நைட்டியை போட்டி போட்டுக்கொண்டு அறைக்கு வந்தாள். அவள் பின்னாடி வந்த மேன்மதி, தூவிகா தூவிகா அண்ணி இன்று இரவு வேற புடவை எடுத்திருக்காங்க என்று எடுத்திருக்காங்களா என்று கேட்க, ம் என்னோட பெட்டியில் இருக்கு என்று எடுத்து கொடுத்தாள். அந்த புடவையை பார்த்த மேன்மதி ஆச்சரியப்பட்டு போனாள். அந்த புடவையை உள்ளங்கையில் வைத்து மடித்து விடலாம், அந்த அளவு மென்மையாக இருந்தது. இப்படியெல்லாம் கூட புடவை இருக்கா என்று ஆச்சரியமாக கேட்க, தெரியலை, தூவிதான் வாங்கினா என்றாள். எனக்கு ரொம்ப செலக்ட் பண்ண தெரியாது, அதனால் தூவிதான் எனக்கு எப்பவும் ட்ரெஸ் செலக்ட் பண்ணுவா என்றபடி மேன்மதி உதவியுடன் அந்த சேலையை கட்ட முயன்றபோது கதவு தட்ட மேன்மதி போய் திறந்தவள் வாங்கண்ணே என்று சிரித்தபடி கதவை திறக்க தூவிகாதான் சிரித்தபடி வந்தாள். ஏய் தூவி, இங்கே வா, இந்த புடவை கட்டவே முடியலை என்றாள் செல்விகா. சிரித்தபடி வந்த தூவிகா தன் தங்கைக்கு சேலை கட்டியபடி, நாம் ரெண்டு பேரும் ஒரே வயசுதான் வரும், என்ன போய் சும்மா அண்ணின்னு சொல்ல வேண்டாம், பேர் சொல்லி கூப்பிடுங்க என்றாள் மேன்மதியிடம். ஓகே ஓகே என்ற மேன்மதி, இந்த சேலை எங்கே எடுத்தீங்க என்றதும், இது ஆர்டர் போட்டு வர வச்சது என்றாள். எளிமையா தங்கையை அலங்காரம் செய்து வெளியே கூட்டி வந்தாள். அங்கே முற்றத்தில் சாப்பாடு பந்தி நடந்து கொண்டிருந்தது. வரதநிதியையும் செல்விகாவையும் டைனிங் டேபிளில் அமர வைத்து உணவு பரிமாறினார்கள். சாப்பிட்ட பின் பரதா வெளியே போய்விட்டான். தூவிகாவும் செல்விகாவும் மேன்மதி ஆதன்யா நால்வரும் மட்டும் அந்த அறையில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தார்கள். பிறகு புதிய பாய் விரித்து புது தலையணை வைத்து குடிக்க தண்ணீர் பால் வைத்துவிட்டு மேன்மதி ஆதன்யா கிளம்பிவிட தூவிகா தான் தங்கையை அணைத்து முத்தமிட்டவள், இங்கே உனக்கு வசதி இல்லைதான். சென்னைக்கு போன பிறகு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இன்னும் இரண்டு நாள் தான் இங்கே இருப்பீங்க. பிறகு சென்னை வந்துடுவீங்க. நான் நாளைக்கு கிளம்புறேன். மறுவீட்டு விருந்துக்காகத்தான் இருக்கேன் என்றாள். பிறகு தங்கையிடம் விடைபெற்று சென்று விடைபெற்று சென்றாள். மாலை ஏழு மணிக்கு பிரமோத்தை கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டிற்கு போங்க, போய் சில்விக்கு அலங்காரம் பண்ணி விட்டுட்டு வாங்க என்றார் பாட்டி. தூவிகா கணவனை கூப்பிடவே இல்லை. ஏன்? இன்று திருமணம் முழுவதும் தன் மகள் மற்றும் அவள்தான் சில்விகாவுடன் போட்டோவிற்கு நின்றாள். பிரமோத்தை போய் நிற்கச் சொல்லி இம்முறை பாட்டி கூட சொல்லிவிட்டார். பிரமோத் கண்டுகொள்ளவே இல்லை. தூவிகாவும் அவனை கண்டுகொள்ளவில்லை. அவனுக்கும் அது புரிந்தது. இருடி, எத்தனை நாளைக்குத்தான் இருப்பாய்? நான் என் சொத்தை பிரித்து கொண்டு போன பிறகு இவள் என்னுடன் வந்துதானே ஆகணும் என்றுதான் வீம்பாக பெரியவர்கள் சொல்லியும் கேட்காமல் இருந்தான். அவனை பொறுத்தவரை இந்த ஊர், கோவில், இந்த வீடு, இந்த சொத்துக்கள் எதுவும் மதிப்பே இல்லாதவை. இங்கே உள்ள உறவுகளும் அவனுக்கு அப்படித்தான். அதனால் அவர்களை இவன் கண்டுகொள்வதே இல்லை. இவர்களும் வேண்டாம், இந்த ஊர் தொல்லையும் வேண்டாம். அவனுக்கு வேண்டியது S A group of companies தான். தாய் தந்தை பிள்ளைகளிடம்தான் கெட்ட பெயர் எடுக்கக்கூடாது. தாய் தந்தை பிள்ளைகளிடம் தான் கெட்ட பெயர் எடுக்கக்கூடாது என்று பொய்யாக சொல்லும் சில தகவல்கள் அவர்களில் தகவல்களை அவர்கள் தவறாக நினைத்து சம்பந்தப்பட்டவர்களிடம் விரோதம் பாராட்டுகிறார்கள். அப்படித்தான் பிரமோத் இருந்தான். அவன் அப்பா நினைத்தது தூவிகாவை மகனுக்கு கட்டி வைத்தால் அந்த தொழில் சொத்து அத்தனையும் தனக்கு வந்துவிடும் என்று நினைத்தான். உண்மை நிலை வேறு என்று அவனுக்கு தெரியலை. தெரியும் போது அதை எப்படி தாங்கப் போகிறானோ தெரியலை. தூவிகா சென்றவுடன் சில்விகா மட்டும்தான் அறையில் இருந்தாள். அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. படத்தில் தான் இப்படி ஒரு முதலிரவு சீன் பழைய படத்தில் பார்த்திருக்கிறாள். முதலில் இப்படி பாய் விரித்து படுப்பதையே அவள் பார்த்தது இல்லை. சென்னையில் அவள் வீட்டு வேலையாட்களுக்கு வீட்டின் பின்புறம் குடியிருப்பு வசதி செய்து கொடுத்ததால் அவர்கள் வீட்டிற்கு போய் சில்விகா பார்த்தது இல்லை. எனவே அந்த பாயின் டிசைனை பார்த்து கொண்டு இருந்தாள். அந்த நேரம் கதவு திறந்து பரதநிதி வந்தான். இவள் தலை நிமிர்ந்து அவனை பார்த்துவிட்டு திரும்பவும் பாயில் இருந்த வேலைப்பாட்டை தான் பார்த்தாள். அவன் இயல்பாக கைலி டிஷர்ட் போட்டுக்கொண்டு இருந்தான். சென்னையில் இருக்கும்போது சில சமயம் நைட் பேண்ட் போடுவான். ஆனாலும் அவன் அப்பா கைலி கட்டியதால் அவனும் கட்டுவான். சென்னை வெயிலுக்கு காற்றோட்டமாக இருக்க கைலிதான் நல்லது. அவன் அவளை பார்த்தபடி வந்து பாயில் அமர்ந்தான். அவள் அப்போதும் ஒரு புறம் ஒரு புறம் இருந்த பாயின் டிசைனை பார்த்து கொண்டு இருக்க, என்ன அப்படி பார்க்குற என்று கேட்க, இயல்பாக தலை தூக்கி பார்த்து சிரித்தவள், இந்த மேட்டை பார்த்தேன். இதுவரை நான் இந்த மாதிரி ஒரு சீன் பழைய படத்தில் இப்படி ஒரு சீன் பார்த்துருக்கேன். இப்போ தான் நேரடியாக பாயை பார்க்கிறேன் என்றாள். அவனுக்கும் புது பாய், தலையணை, பழம், பூ, ஸ்வீட் எல்லாம் பார்த்ததும் பழைய படத்தை பார்த்த முதலிரவு சீன் தான் ஞாபகம் வந்தது. அவள் வளர்ந்த சூழல் வேறு, வசதி செல்வ நிலை அவனுக்கு தெரியும் தான். இந்த மாதிரி பாயில்தான் நாங்கள் எல்லாரும் தூங்குவோம். இப்போ புது வீடு கட்டின பிறகுதான் என் அறையில் கட்டில் வாங்கினேன். தம்பி தங்கைகள் அறையில் இன்னும் பாயில்தான் தூங்குவாங்க. இது உடம்புக்கு நல்லது, ஆனால் உனக்கு பழக்கம் இருக்காது என்றான். அவன் ஒரு பெரிய பெட்ஷீட்டை எடுத்து பாய் மேல் விரித்தவன் பாயை தாண்டி இருந்த பெட்ஷீட்டில் தலையணையை போட்டு அதில் படுத்து கொண்டவன், ரெண்டு நாளாக ஒரே அலைச்சல், ரொம்ப டயர்டாக இருக்கு, நீ மதியமே ரொம்ப டயர்டாகிட்ட, படுத்து தூங்கு என்றான். அவ்வளவுதான். லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு வந்து திரும்ப தன் இடத்தில் படுத்து கொண்டான். அந்த அரை இருளில் வரி வருவோம் வரி வடிவமாக தெரிந்தவனை பார்த்த சில்விகா, இவன் என்ன மாதிரியாள், புரிந்து கொள்ளவே முடியலை என்று நினைத்த போது அவள் மனசாட்சியோ, என்ன சில்வி, முதலிரவு பற்றி ரொம்ப கற்பனையில் இருந்தியோ, இப்போ உன் புருஷன் கவுந்து படுத்ததும் காத்து போன பலூன் மாதிரி ஆகிட்ட என்றதும், சேச்ச அப்படியெல்லாம் இல்லை, ஏன் என்கிட்டயே பொய் சொல்கிற என்று மனசாட்சி மிரட்ட, ரொம்பெல்லாம் கற்பனை பண்ணலை, ஆனால் கொஞ்சமே கொஞ்சம், அது கூட இல்லைன்னா எப்படி என்று அவள் கேட்க, சரிதான், ஆனால் உன் புருஷன் சொல்கிறதும் சரிதானே, நீ இந்த அறையில் பின் மதியம் நல்லா தூங்கினாய், பாவம் இவன் தூங்க இங்கே இடம் ஏது, அதுதான் இப்போ தூங்குறான் என்று அவனுக்கு சப்போர்ட் பண்ண சற்று நேரம் அப்படியே இருந்தவள் மெல்ல எழுந்து நைட்டியை எடுத்து போட்டுக்கொண்டு படுத்து விட்டாள். காலையில் எழுந்த பரதநிதிக்கு மார்பில் ஏதோ கனமாக அழுத்த கண் திறந்து பார்த்தவனுக்கு முதலில் ஒன்றுமே புரியலை. பிறகு பார்க்க அவன் மனைவி அவனை தலையணையாக்கி அதில் அவன் நெஞ்சில் முகம் பதித்து கட்டிக்கொண்டு தூங்கினாள். அவள் முகத்தை பார்த்தவனுக்கு குழந்தை முகம் கொண்ட அவள் மீது பாசம்தான் வந்தது. சற்று நேரம் அதே நிலையில் அவளை வைத்து ரசித்தான். கைகள் இரண்டும் அவன் இருபுறமும் கிடந்தது. ஒரு கால் தரையிலும் இன்னொரு கால் அவன் தொடையிலும் இருந்தது. நைட்டி முட்டிக்கு மேல் ஏறி இருந்தது. கண்ணை திருப்பி திருப்பிக் கொள்ள யதார்த்தமாய் அவன் பார்வை கழுத்தை விட்டு கீழே இறங்க அந்த காலை நேரத்திலேயே மூச்சு அடைத்தது. நைட்டி முன்புறம் இறங்கி இருந்தது. இது என்னடா சோதனை காலை நேரம் என்று அவன் நினைக்க, இந்த காட்சியெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் தினசரி வழக்கமாக போகிறது. நேற்று என்னமோ அசதி, விழுந்து தூங்கிவிட்டாய். அவள் உன்னை பற்றி என்ன நினைத்திருப்பாள் என்று மனசாட்சி கேட்க, அவளுக்காகத்தான் விலகி இருக்கேன். பாயை பார்த்தே இருக்காதவளை பாயில் படுக்க சொல்வதே தப்பு. இதில் முதல் முறையா அவளை உணரும் போது அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது என்றுதான் விலகி இருக்கிறேன். அவள் எங்கே போகப் போகிறாள்? என் வாழ்க்கை முழுவதும் என்னுடன் தானே வாழப்போகிறாள் என்று நினைத்து கொண்டான். அவளை மெல்ல புரட்டி அவள் தலையணையில் படுக்க வைத்துவிட்டு எழுந்தவனுக்கு திக்கென்று இருந்தது அறை இருந்த கோலம். அப்படி இரவு லைட் போடாமல் அவள் உடை மாற்றியதால் மாற்றிய உடை, சேலை, உள்பாவாடை, ஜாக்கெட், பிரேசியர், இன்னர்வேர் அனைத்தும் திசைக்கு ஒன்றாக கிடந்தது. அது மட்டுமா, அவள் போட்டிருந்தது ஒரு சில நகைகள் தான். அனைத்தும் தரையில் கிடந்தது. என்ன பொண்ணு இவ, இப்படியா பண்ணுவா, பொறுப்பில்லாம நகையை கலட்டி தரையில போட்டிருக்கா என்று எழுந்து இரண்டு அடி வை எடுத்து வைக்க காலில் சுருக்கென்று ஏதோ குத்தியது. என்றபடி காலை தூக்கி பார்த்தால் அதில் தோட்டின் திருகாணி காலில் குத்தி இருக்க எடுத்தவன் ஒரு முறை அந்த அறையை சுற்றி பார்வையிட, இந்த அறைக்குள் இப்போ யாராவது வந்தா நான் இவளை கதற கதற முரட்டுத்தனமாக ரேப் பண்ணி இருக்கேன் என்று தான் நினைப்பார்கள். நான் வெளியே போய்விட்டால் தங்கைகள் அறைக்கு வந்தால் என்ன ஆகும் என்றவன் அவள் நகையை தேடி பொறக்கி எடுத்து அந்த அறையில் இருந்த சேரில் ஒரு துண்டை விரித்து அதில் வைத்தான். பிறகு அவள் உடைகள். அவனுக்கு சங்கடமாகத்தான் இருந்தது. என்னதான் மனைவி என்றாலும் உள்ளாடைகளை தொட கூசியது. ஆனாலும் இவன் தான் செய்யணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கதவை தட்டுவார்கள். இவ அசையக்கூட மாட்டாள். நேற்று தான் மதியமே பார்த்தேனே என்றபடி அவள் உடைகளை சுருட்டி ஒரு மூலையில் வைத்தவன் சுற்றி பார்வையை ஓட்ட அவள் நைட்டி எக்குத்தப்பாக இருக்க அதை சரி செய்தவன் எழுந்து வெளியே வந்தான். முற்றத்தில் ஒரு சிலர் படுத்திருந்தார்கள்.